இல்லத்தரசி என்பது சும்மா வெறும் வார்த்தை அல்ல. எல்லோரும் கூறுகின்ற இந்த வார்த்தையை இப்பொழுது குழந்தைகள் கூட சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. நீ சும்மாதானமா இருக்க, இத செஞ்சு கொடுத்திடுமா, எல்லாரும் சொல்றது போல ஒரு நாள் சும்மா இருந்தா என்னன்னு தோணுச்சு. வீட்டில் உள்ள அனைவரும் கிளம்பிட்டாங்க. அவரவர்க்கு தேவையான உணவுகளை சமைத்துக் கொடுத்து விட்டேன். இன்றைக்கு சும்மா இருப்போம், என்னதான் ஆகும் பாப்போம். மாலை கணவரும் பசங்களும் வீட்டிற்கு திரும்பினார்கள். அம்மா பசிக்குதுமா, ஏதாவது எடுத்துட்டு வாமா, எனக்கும் தலைவலிக்குது, ஒரு காபி போட்டுத்தா என்று சொல்லிக்கொண்டே உள்ள நுழைந்தவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. வாசல் முழுவதும் குப்பையால் நிறைந்து இருக்கிறது. வீட்டின் உள்ளே சென்றால் காலையில் செல்லும் பொழுது இறைத்த பொருட்கள் எல்லாம் அனைத்தும் கீழே இருக்கின்றன. காலையில் துடைத்த ஈரமான துண்டுகள் அனைத்தும் நாற்காலியில் கோலமாக இருக்கிறது. ஷூ பாலிஷ் செய்யும் டப்பா திறந்து இருக்கு. தலைக்கு தடவும் ஜெல்லும் ஓபன் பண்ணி இருக்கு. பசங்களுக்கும் ஒன்றும் புரியவில்லை. அவர்கள் புத்தகங்கள் ஆங்காங்கே இருக்கிறது. விளையாட்டுப் பொருட்கள் எரிந்து கிடக்கின்றன. சீருடைகள் தோய்க்காமல் அப்படியே போடப்பட்ட இடத்தில் இருக்கின்றது. இவ எங்கதான் போனான்னு சமையல் அறைக்குள் சென்று பார்த்தால் பாத்திரங்கள் கழுவாமல் நாற்றம் அடித்துக் கொண்டு இருக்கிறது. எங்கு தான் போனாலோ, உடம்பு சரி இல்லையோ. ரூமிற்கு சென்றார். இரவு உபயோகப்படுத்திய தலையணை போர்வை எல்லாம் மடித்து வைக்காமல் இறைந்து கிடக்கின்றன. சரி, பாத்ரூமில் இருப்பாள், கதவு தட்டி பார்க்கலாம்னு திறந்தா காலையில் போட்ட சோப் டப்பா முழுவதும் தண்ணீரில் முழங்கி கரைந்து போய் தரை முழுவதும் கொழ கொழன்னு ஆகிடுச்சு. அழுக்குத் துணிகள் அசிங்கமாய் தொங்கிக் கொண்டு இருந்தது. ஒன்றும் புரியாமல் பதற்றத்துடன் மாடியில் உள்ள அறைக்குள் சென்றார்கள். கையில் ஒரு நாவல் புத்தகம், நாற்காலியில் அமர்ந்து கொண்டு தேநீர் அருந்திக் கொண்டு இருந்தாள். என்னடி ஆச்சு உனக்கு, வீடு என் இப்படி இருக்கு? அம்மா என்ன ஆச்சுமா உனக்கு? நீங்க எல்லோரும் தான் சொல்லிட்டு போனீங்க வீட்ல சும்மாதான இருக்கன்னு, அதான் சும்மா இருக்கலாம்னு என்றாள். கணவனுக்கு தன் தவறு உணர்ந்தது. இந்த வார்த்தையை சொல்வது தவறு. அவ எதுவும் செய்யவில்லை என்றால் வீடு வீடாகவே இருக்காது. என்னை மன்னித்துவிடு என்று கூறினார். பிள்ளைகளும் தன் தவற்றை உணர்ந்து, அம்மா மன்னிச்சிடுமா, இனி அப்படி சொல்ல மாட்டோம், நீ இல்லைனா வீடு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுகிட்டோம். நான் சொல்வதால் தான் என் பசங்களும் இந்த வார்த்தையை அவகிட்ட சொல்லி கஷ்டப்படுத்துறாங்கன்னு அவருக்கு புரிந்தது. இனி எப்பொழுதும் தன் மனைவியை பிள்ளைகளிடமோ வெளி ஆட்களிடமும் தாழ்த்தி பேசமாட்டேன் என்று மனதிற்குள் ஒரு முடிவு எடுத்தார். நீ இங்கேயே இரு, நான் போய் உனக்கு காபி போட்டு எடுத்துட்டு வரேன்னு கணவர் கிளம்பினார். பசங்களும் நாங்க உனக்கு ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வரோம்மா. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாய் இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி நன்றி நன்றி.